அனைவருக்கும் வணக்கம். மதுரையைச் சேர்ந்த மாவீரர், அடிதடிக்கு சொந்தக்காரர், பெண்களின் மனம் கவர்ந்த ஆண் அழகர், குஸ்தி போட்டியில கலந்தேர்ந்த கில்லாடி வீரர், மாமனிதர் மணிக்குறவனார் அவர்களை பற்றி தான் இன்றைய காலையில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
சீமைச்சாமி பூர்ண குருத்தி இந்த தம்பதியினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பிறந்தவர் தான் நம்ம மாவீரர் ஐயா மணிக்குறவனார். அவங்க அவங்க வந்து படிப்புல அந்த அளவுக்கு நாட்டம் இல்லைங்கிறத சொல்றதை தாண்டி அந்த காலத்துல வந்து படிப்பு ஒரு பெரிய விஷயம்தான். இருந்தாலும் அந்த பாதியிலே பள்ளி படிப்பை வந்து கைவிட்டுருந்தாங்க. ஆனா படிப்பை கைவிட்டாலும் இந்த வீரக்கலைகள், அரசியல் நுண்ணறிவு இதெல்லாம் வந்து மிகுந்த ஆர்வம் கொண்டு அதிகமான திறனை வந்து வளர்த்துக்கிறாங்க. அதே போலதான் அந்த குஸ்தி போட்டியிலையும் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்து அந்த வயசுல ரொம்ப அதிகமா இருந்திருக்குது. அதனால தன்னோட பதினாறு வயசுலயும் அந்த குஸ்தி போட்டி மேல கொண்ட ஆர்வத்துல வந்து மதுரை மாவட்டத்துல ஒரு தென் மாவட்ட தென் மாவட்ட அளவிலான ஒரு போட்டி, குஸ்தி போட்டி நடக்குது. அதுல கலந்துகிட்டு அதுல பெரிய அளவில் நடந்த போட்டியில வெற்றி பெறவும் செய்யறாங்க நம்ம மாவீரர் ஐயா மணிக்குறவனார். அதுல வெற்றி பெற்ற காரணமாக அந்த விழா குழுவினர் வந்து அவங்களுக்கு மதுரை மாமன்னர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனா கள்ளர், மறவர், குறவர் ஆகிய மக்களுக்கு எதிராக வந்து பெரும் ஒரு அடக்குமுறையில அந்த காலத்துல மிக தீவிரமாகவே நடந்துச்சு. ஆங்கிலேயர் மக்களால அடக்குமுறைப்படுத்தப்பட்ட அந்த குற்ற பரம்பரைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக வந்து மிக தீவிரமாக நம்ம மணிக்குறவனார் ஐயா வந்து போராடி இருப்பாங்க. அது பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. கிராமங்கள் தோறும் வீதி வீதியாக சென்று ஒரு மக்களுடைய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தும் விதமாக ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதனாலேயே வந்து அவருக்கு வந்து பல எதிரிகள் வந்து நிறைய உருவானாங்க. அதை அதை காரணமா வச்சுதான் வந்து தன்னுடைய தாயார்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நான் மரணம் அடைந்தாலோ இறந்து விட்டாலோ எனக்கு எது நடந்தாலோ என்னுடைய மரணத்துக்கு பின்பு என்னுடைய மனைவிக்கு வேற ஒரு திருமணம் முடிச்சு வைக்கணும்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம அவரோட திருமணத்தை பத்தி பார்க்கணும்னா பழைய திரைப்படங்கள்ல காட்டுவாங்கல்ல, அந்த கல்லை தூக்குறது, காளை மாடை அடக்கணுங்கிறது, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு படத்துக்காண்டி எடுத்தது இல்லைங்க. நம்ம தமிழர்கள், நம்ம வாழ்வியல், நம்ம முன்னோர்களுடைய காலத்துல நடந்ததுதான் வந்து இது வந்து திரைப்படத்துல வந்து அப்படியே எடுத்து நம்ம மக்களுக்கு காட்டுறாங்க. இது இயற்கையாகவே அவர் வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரிதான் இவர் நம்ம ஐயா மணிக்குறவனார் வந்து நம்ம தன்னுடைய மாமன் மகளை தான் அங்க வந்து திருமணம் பண்றாரு. அந்த கல் தூக்கி அப்படிலாம் தூக்கி போற ஒரு போட்டியில கலந்து கொண்டு அதை வெற்றி பெற்று தான் வந்து தன்னுடைய திருமணமும் அவருக்கு வந்து நடக்குது. இயற்கையாவே மனிதர்கள் மீதும் ஏன் விலங்குகள் மீது கூட அதிக பாசம் கொண்ட ஒரு மனிதராக தான் ஐயா மணிக்குறவனார் அவர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதற்கு சான்றாகவும் அவர் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த காலத்துல வந்து பேருந்து வசதிகள் அது பெருசா இல்ல, அரசு பேருந்து வசதிகளும் பெருசா அந்த காலகட்டத்துல இருந்திருக்காது, இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த டிவிஎஸ் அந்த பேருந்து ஊழியர்கள் வந்து மிக பெருசா பார்க்கக்கூடிய ஆள்கள். அரசு ஊழியர்களை தாண்டி ஒரு பெரிய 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 ஓனர்களா இருப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு அவங்கள வந்து அரசாங்க ஊழியர்களை தாண்டி பார்க்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டத்துலதான் மதுரை புறநகர் பேருந்து நிலையத்துல வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இருக்கிறாங்க. மருத்துவமனைக்கு செல்றதுக்காண்டி இருக்கிறாங்க. அந்த டிவிஎஸ் பேருந்து வந்து வருது. இவங்க நிக்கிறதை பார்த்துட்டும் கூட வந்து அந்த பேருந்து நிக்காம செல்லும் போது கூட தன் கர்ப்பிணி பெண்ணு பக்கத்துல நிக்கிறாங்க, மருத்துவமனைக்கு வந்து செல்லணும், அவங்க செல்ல முடியாத சூழ்நிலை, பேருந்து வேற, அந்த காலகட்டத்துல அவ்வளவு வசதிகள் கிடையாது. அதை பார்த்துட்டு கோபமடைந்து ஆத்திரமடைந்த ஐயா மணி மணிக்குறவனார் அவர்கள் வந்து தன்னுடைய வாளை எடுத்து அந்த அரசு பேருந்துக்கும் மேற்பட்ட சொல்லக்கூடிய அந்த டிவிஎஸ் பேருந்து ஊழியரை வந்து வெட்டி சாய்த்ததா ஒரு வரலாறு உண்டு. அதற்கு அவங்க வந்து காவல்துறையினரால வந்து கைது செய்யப்பட்டு காவல்துறையினரும் அவரை சண்டியர்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த சம்பவம் வந்து பரபரப்பா பேசப்பட்டு கடைசி சிறை தண்டனையும் பண்ணாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்திலையும் அவருக்கு அவருடைய தாயார் வந்து ஒரு ஐநூறு ரூபாய அபராதம் கட்டி அவரை வெளியில கொண்டு வந்து விட்டதாக ஒரு வரலாறும் உள்ளது. மூணு நவம்பர் பதினாலு இந்த மாவீரர் மணிக்குறவனாரை வந்து இழந்து விட்டாங்க. அதாவது அந்த மர்ம கும்பலால தாக்கப்பட்டு அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் மரணத்துக்கு பிறகும் வந்து அவருடைய ஆசைப்படி அவருடைய தாயார் வந்து என்ன பண்றாங்கன்னா அவருடைய மனைவிக்கு வந்து தன்னுடைய நண்பரையவும் திருமணமும் முடிச்சு வச்சிடுறாங்க. அந்த மாவீரர் இழந்துட்டாரு. இப்படிப்பட்ட மாவீரர்களை பத்தி இந்த திராவிட அரசு, இந்த தமிழக அரசு வந்து ஏதாவது ஒரு போற்றி கொண்டாடும் விதமா ஏதாவது பண்றாங்களான்னா ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்களோட கட்சி தலைவர், அவருடைய அப்பா, அவங்களுக்கு தான் வந்து செலவைக்கிறோம், வேணாதல கடலுக்குள்ள வைக்கிறோம்லாம் சொல்லுவாங்க. போற்றப்பட வேண்டிய தமிழக வீரர்களை, முன்னோர்களை வந்து இவங்க போற்றப்படுவதே இல்லை. இந்த இடத்துல வந்து நம்ம இந்த குறவர் அப்படிங்கிறத யாருன்னு பார்க்கணும்னா, குறவர் அப்படிங்கிறதாங்க உலகத்தில் முதல் முதலில் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. குன்றுல இருந்து வந்ததுனாலதான் வந்து குறவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்கதான் முதல் குடி. அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சி நாகரிகம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு படி நிலையா வளர்ந்து வளர்ந்து மனித நாகரிகம் அடைஞ்சு வர்றாங்க. அப்படிப்பட்ட குறவர் இன மக்கள் இருக்கும்போது அந்த காலகட்டத்துல என்ன செய்வாங்கன்னா, குறவர் அப்படின்னாலேயும் ஏதோ கள்ளத்தனம் பண்றவங்க, ஏதோ வந்து பொறுக்கித்தனம் பண்றவங்க அப்படின்னு பல வந்து கேஸ்கள் அவங்க மேல போடப்பட்டு அவங்கள அடக்கி ஆள்ற காலகட்டத்திலையும் தன்னுடைய பேருக்கு பின்னாடி எப்படி தன்னோட பேருக்கு பின்னாடி மணிக்குறவனார் அப்படின்ட்டு தன்னுடைய பேரை சேர்த்து கம்பீரமா சொன்னவர் தான் நம்ம ஐயா மணிக்குறவனார். இது போன்ற பல வரலாற்று தகவல்களை தொடர்ந்து நமது வலையொலியில காண்போம். இதை காண்பதற்கு நீங்களும் என்ன செய்யணும்னா தொடர்ந்து நம்மளுடைய வலையொலிக்கு ஆதரவு கொடுங்க. அனைவரும் இதை பரவலாக பகிர்ந்து உதவுங்கள், பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். இது Raasai tamizha, Tamil தேசிய ஊடகம்.